Welcome to Standards YouTube channel.
இன்று பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டில் இன்றைய காய்கறி விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். ஒரு கிலோ பீட்ரூட் குறைந்தபட்சம் அறுப நாற்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் அறுபது ரூபாய்க்கும் விலை போயிருக்கு. பெஸ்ட் குவாலிட்டி பீட்ரூட் ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும் டாப் குவாலிட்டி வகை பீட்ரூட் ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கும் விலை போயிருக்கு. முட்டைக்கோஸ் ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சம் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும் விலை போயிருக்கு. கேரட் ஒரு கிலோ சாதாரண வகை கேரட் வகையை சார்ந்தது குறைஞ்சபட்சம் ஒரு கிலோ நாற்பதுக்கும் அதிகபட்சம் அறுபதுக்கும் விலை போயிருக்கு. பெஸ்ட் வகை கேரட் ரூபாய் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விலை போயிருக்கு. இதே இது டாப் குவாலிட்டி கேரட் ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு விலை போயிருக்கு. சவ் சவ் ஒரு கிலோ குறைந்தபட்சம் ரூபாய் பத்துக்கும் அதிகபட்சம் ரூபாய் இருபதுக்கும் விலை போயிருக்கு. நூட்கோல் ஒரு கிலோ குறைந்தபட்சம் முப்பதுக்கும் அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும் விலை போயிருக்கு. ஒரு கிலோ முள்ளங்கி குறைந்தபட்சம் ரூபாய் பத்துக்கும் அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் விலை போயிருக்கு. டர்னிப் ஒரு கிலோ குறைந்தபட்சம் ரூபாய் இருபதுக்கும் அதிகபட்சம் ரூபாய் நாற்பத்தஞ்சுக்கும் விலை போயிருக்கு. வெளி வகை பீன்ஸ் ஒரு கிலோ குறைந்தபட்சம் ரூபாய் நாற்பதுக்கும் அதிகபட்சம் ரூபாய் ஐம்பத்தஞ்சுக்கும், ரிலையன்ஸ் வகை பீன்ஸ் ஒரு கிலோ குறைந்தபட்சம் ரூபாய் இருபதுக்கும் அதிகபட்சம் ரூபாய் நாற்பதற்கும் விலை போயிருக்கு. காய்கறிகளின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.